அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். அறிவிலியனையே அவர் நினைத்தார், ஆற்றல் அனைத்தும் எனக்களித்தார். அறிவிலியனையே அவர் நினைத்தார், ஆற்றல் அனைத்தும் எனக்களித்தார். எரிந்திடும் துயரில் என்னை காத்தார், எனவே அவர் என் ஆண்டவரே. அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். துன்ப சூழல்கள் சூழ்கையிலே, துயர கரைகள் படர்கையிலே, துன்ப சூழல்கள் சூழ்கையிலே, துயர கரைகள் படர்கையிலே, அன்பின் கரத்தால் அரவணைத்தார், ஆகவே அவர் என் ஆண்டவரே. அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன்.